கோட்டாரில் ஓடும் பஸ்ஸில் பெண்ணிடம் ரூபாய் பதினெட்டாயிரம் பணம் திருட்டு. கன்னியாகுமரி மாவட்டம் கடியப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்தவர் சுலோரா. இவர் இன்று குளச்சலிலிருந்து நாகர்கோவிலுக்கு சென்ற அரசுப் பேருந்தில் ஏறியுள்ளார். அப்போது பேருந்து மதியம் சுமார் ஒரு மணியளவில் கோட்டாறு பகுதியில் வந்தபோது சுலோரா வைத்திருந்த பர்ஸை திடீரென காணவில்லை. இதனால் அவர் உடனே கூச்சலிட்டார். இதையடுத்து ஓட்டுநர் பேருந்தை கோட்டார் காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றார். இதையடுத்து போலீசார் பேருந்தில் இருந்த அனைத்து பயணிகளையும் சோதனை செய்தனர். ஆனால் யாரிடமும் பணம் சிக்கவில்லை. கூட்ட நெரிசலை பயன்படுத்தி யாரோ மர்ம நபர்கள் பணத்தை திருடியது தெரியவந்தது. இதுகுறித்து சுலோரா கொடுத்த புகாரின் பேரில் கோட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஓடும் அரசுப் பேருந்தில் பெண்ணிடம் ரூபாய் பதினெட்டாயிரம் பணம் திருடுபோன சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.